ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிலிண்டர் எப்படி மாட்டுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டு சிலிண்டர் காலி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணிடணும். இந்த ரெகுலேட்டரை லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்தால் இப்படி வந்துடும். ஓல்டு சிலிண்டரை நவுத்தி வச்சுட்டு நியூ சிலிண்டர் எடுத்துக்கலாம். அவங்க சீல் செக் பண்ணி கொடுத்துட்டு தான் போயிருப்பாங்க. இது எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. நம்ம இப்போது சீல் பிரிச்சுக்கலாம். மேலே உள்ள கவரை பிரிச்சுக்கிட்டோம். இந்த ரோப்பை ரெண்டாக இப்படி பிரிச்சுக்கோங்க. இந்த ரோப்பை இப்படி பிடிச்சி இழுத்து இப்படி எடுத்திங்கன்னா வந்துடும். ஓப்பன் பண்ணிவிட்டு ரெகுலேட்டரை அமுக்கி அதுக்கு மேலே வச்சு நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்கணும். அப்புறமேட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போது நம்ம பற்ற வச்சு பார்த்துக்கலாம். சிலிண்டர் மாட்டுறது ரொம்ப ஈஸி தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பக்கத்தில் சிலிண்டர் போட தெரிஞ்சவங்களை ஃபஸ்ட் டைம் வச்சுக்கிட்டு போட்டு பழகுங்க. Thank you friends.